சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன்னிடம் ஒரு காரியத்தை கூற வேண்டும். இதை உன் கண்களால் காண முடியாது. இதை நீ கேட்டுக்கொண்டால் மனதார உணரலாம். அப்படிப்பட்ட காரியத்தை உனக்காக நான் கொண்டு வந்தேன். இந்த வேளையில் உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டு உன்னை பார்த்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கும் ஒன்று ஒரு வயதானவரின் ஆன்மா தான் உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறது. அந்த ஆன்மா எதற்காக அங்கு நின்று உன்னை பார்த்து கண் கலங்கி கொண்டு இருக்க வேண்டும்? சொல்கிறேன் கேள். மனதில் பல வேதனைகளோடு பிரச்சனைகளோடும் வாழ்ந்து வரும் உனக்கு இது எல்லாம் என்ன சாயப்பா என்பது போலத்தான் இருக்கும். ஆனால் உனக்காக ஒரு ஆன்மா வந்து உன்னை பார்த்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது என்றாலே அதனுடைய வலியை புரிந்து கொண்டாயா? உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்து வரும் வலிகளையும் வேதனைகளையும் பார்த்து தாங்க முடியாத இந்த வயதான ஒரு ஆத்மா உன்னை தேடி வந்துள்ளது. உன்னை பார்த்து கண் கலங்கி கொண்டுள்ளது. உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று மனதில் பல வார்த்தைகளை வைத்து கொண்டு சொல்ல முடியாமல் தவித்த அந்த ஆன்மாவிடம் நான் பேசினேன். அப்பொழுதுதான் அதன் மனதில் இருக்கும் வருத்தத்தை தெரிந்து கொண்டேன். அதன் வருத்தத்தை உன்னிடம் சொல்ல சொல்லி என்னிடம் வேண்டி கேட்டது. நல்ல ஆத்மாவாகவும் நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் ஆத்மாவாகவும் இருப்பதால் அதனுடைய வலி மிகுந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு உன்னிடம் கூற வந்தேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவருமே உன் வாழ்க்கையை ஏதாவது ஒரு விதத்தில் கெடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான். மனதார நீ வாழ வேண்டும் என்று நினைக்க இங்கே யாரும் இல்லாத இந்த நேரம் இந்த ஆன்மா உன்னை பார்த்து வருத்தப்படுகிறது. சாயப்பா, என் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவி செய்யுங்கள். இந்த கொடூரக்காரர்களிடம் இருந்து என் குழந்தையை காப்பாற்றுங்கள். வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்த்து நிம்மதியான வாழ்க்கையாவது கொடுங்கள். வசதி வாய்ப்புகள் இல்லை என்றாலும் கஷ்டம், கவலை, கண்ணீர் இல்லை என்ற வாழ்க்கையாவது என் குழந்தைக்கு கொடுங்கள். எது வேண்டும் என்று என்னிடம் கேட்கவும் செய்யாது. என் குழந்தை நிம்மதியாக வாழ வேண்டும். என் குழந்தைக்கு நிம்மதி இல்லாமல் தவிப்பதை பார்க்கும் பொழுது என் ஆத்மா இங்கே பரிதவிக்கிறது.
பல கஷ்டங்களையும் பல வலிகளையும் அனுபவிக்கும் என் குழந்தைக்கு கஷ்டத்தில் இருந்து விடுதலை கொடுங்கள். நான் வேண்டி கேட்டுக் கொள்கிறேன் சாயப்பா என்று மன்றாடி கேட்டது உனக்காக உன் வீட்டு வாசலில் அந்த வயதான ஆன்மா காத்திருக்கிறது. உன் நிலையைக் கண்டு உன் முன்னோர்களும் கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். கூடிய விரைவில் அனைத்திலும் உன்னை விடுதலை பெற்று இன்மையான இன்பமான வாழ்க்கையில் உன்னை வாழ வைப்பேன். கூடிய விரைவில் எல்லாம் சரியாகிவிடும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.